திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சித்திரை வசந்த திருவிழா வருகிற பதினான்காம் தேதி தொடங்குகிறது. இதுகுறித்து கோயில் இணை ஆணையர் கார்த்திக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் வசந்த திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா வருகிற பதினான்காம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறுகிறது. விழா நாட்களில் கோயில் நடை வழக்கம்போல் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மச்சகால பூஜைகள் நடக்கிறது. விழா நாட்களில் கோயில் நடை வழக்கம் போல் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மச்சகால பூஜைகள் நடக்கிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன், இணை ஆணையர் கார்த்திக், அறங்காவலர் அனிதா குமரன், கணேசன், ராமதாஸ், செந்தில்முருகன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.